வணக்கம் சகோதர சகோதரிகளே, இன்னைக்கு நான் எங்கே இருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தூத்துக்குடி கீழ அலங்காரத்தட்டில் இருக்கக்கூடிய தூய அலங்கார உபகார அன்னை ஆலயம். வாங்க போகலாமா? வாசல்லே வந்து பாருங்கள், உள்ளே நுழையும் போதே அழகாக ரெண்டு சம்மணஸ் இருக்காங்க. அவர் லேடி ஆஃப் ரான்சம்னு அந்த வாசல்லே அந்த லெட்டர்ஸ்லாம் வச்சு ரொம்ப அழகாக இருக்குது பாருங்கள். பார்த்தீங்களா, கோவில் வளாகம் நல்ல ஒரு பெரிய வளாகமாக இருக்குது. கொடிமரம் ஃப்ரண்ட்டில் இருக்குது. இந்த பக்கம் பாருங்கள், ஒரு ஃபைபர் போட்டு நிறுத்தி வச்சுருக்கிறாங்க. வாங்க ஆலயத்துக்குள்ளே போய் பார்க்கலாம். பார்த்தீங்களா, அழகான ஒரு பீடம். நான் ஈவினிங் டைமில் போயிருந்தேன். நான் போகும்போது மழை தான் பெஞ்சிட்டு இருந்தது. வாங்க ஆலயத்துக்கு வெளியே பார்க்கலாமா? பாருங்கள், அழகாக இந்த பார்க்கிங் டைல்ஸ்லாம் போட்டு சூப்பராக இருக்குது பாருங்கள். மழைகள்லாம் வந்துச்சுன்னா தண்ணீர் தேங்காத வண்ணம் இதை வந்து ஏற்படுத்தியிருக்கிறாங்க. நல்ல ஒரு யோசனை. இதுதான் பங்கு தந்தை இருக்கக்கூடிய இடம், பங்கு தந்தையின் இல்லம் இதான். நல்லா பாருங்கள், அழகாக மரங்கள்லாம் வச்சு பார்ப்பதற்கே ஒரு சோலைவனம் மாதிரி இருக்குது. இங்கே ஒருவருடைய சிலை ஒன்று பார்த்தேன். அவர் யாராக இருக்கும் அப்படி சொல்லி பக்கத்தில் போய் தான் பார்த்தேன். கீழே இருந்த கல்வெட்டில் மீனவ புனிதமே தங்களை வணங்குகிறோம், இறையடியார் அருட்திரு எஃப் அந்தோணி பெர்னாண்டோ என்ற சூசைநாதர், 18/12/1882 8/6/1968 அப்படின்னு போட்டிருக்கு. நிறுவனர் அமலோற்பவ மாதா வாலிபர் சபை, தூத்துக்குடி. அவருடைய சிலைதான் இங்கே வைக்கப்பட்டிருக்குது. ரொம்ப அழகாக வடிவமைக்கப்பட்டிருக்கு. பாருங்கள், இங்கே நிறையா சைடில் தூண்லாம் வைத்து அதில் வந்து நிறையா வசனங்கள்லாம் எழுதி போட்டிருக்கிறாங்க. நல்லா இருக்குது. மொத்தத்தில் இந்த கோவிலுடைய காம்பவுண்டே வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஒரு சோலைவனம் மாதிரி இருக்குது. நிறைய மரங்கள் நட்டி வச்சுருக்கிறாங்க. பார்ப்பதற்கே ரொம்ப அற்புதமாக இருந்துச்சு. அது ஈவினிங் டைம் வேறு போனோம் பார்த்தீங்களா, ரொம்ப அழகாக இருந்தது. பாருங்கள், இதுதான் ஆலயத்தினுடைய கொடிமரம். சரி, இப்போ இதில் வந்து எனக்கு ரொம்ப பிடிச்ச இன்னொரு விஷயம் இருக்குது. கெபி வச்சுருக்கிறாங்க பாருங்கள். மாதாவுக்கு ரொம்ப அழகான ஒரு கெபி இந்த ஆலயத்தினுடைய வளாகத்தில் அமைக்கப்பட்டிருக்குது. கற்களால் பாருங்கள், அப்படியே ஒரிஜினலாக ஒரு மலையின் மீது மாதா நிற்பது போன்று காட்சி தர்ற மாதிரியே இந்த கெபியை வந்து வடிவமைச்சிருக்கிறாங்க. இங்கே வந்து பாருங்கள், இதில் இவரே உம் தாய் அப்படிங்கிற ஒரு வசனம் எழுதி போட்டிருக்கிறாங்க. மாதாவுக்கு கீழே நேராக நம்மளுடைய ஆண்டவர் சிலுவையில் இருப்பது போன்ற விஷயமும் பண்ணியிருக்காங்க பாருங்கள். ரொம்ப அழகாக இருக்குது பாருங்கள். புனிதர்கள்லாம் இருக்கிற மாதிரியான ரொம்ப அழகான ஒரு கெபி இதை வடிவமைச்சிருக்கிறாங்க.
இதில் வந்து பாருங்களேன், அந்த கற்களின் மேல் வந்து நிறைய வசனங்கள்லாம் இடம்பெற்றிருக்கு பாருங்கள். பாருங்கள், மேலே வரைக்கும் எழுதி போட்டிருக்கிறாங்க. பின்னாடி மரங்கள்லாம் வச்சு ரொம்ப நல்லா இருக்குது. அதாவது இயற்கையான ஒரு மலை அப்படிங்கிற மாதிரியே இந்த கான்செப்ட் பண்ணியிருக்கிறாங்க. ரொம்ப நல்லா இருக்கு பாருங்கள். வசனங்கள்லாம் பாருங்கள். தூய உள்ளத்தோர் கடவுளை காண்பர், இரக்கமுடையோர் இரக்கம் பெறுவர். பார்த்தீங்களா, அப்படி நிறைய இருக்குது பாருங்கள். சில கல்வெட்டுகள்லாம் வச்சுருக்கிறாங்க. இங்கே சம்மனஸ்லாம் இருக்காங்க பாருங்கள். அதில் ஒரு சின்ன ஃபவுண்டைன் மாதிரி செட் பண்ணியிருக்கிறாங்க. நான் போச்சில் அதில் தண்ணீர் இல்லை. ஆல்ரெடி மழை பெஞ்சிட்டு இருந்ததுனால தண்ணி வரலையா என்னமோ தெரில. பாருங்கள், இந்த பகுதியில் கல்லறைகள் வந்து இங்கே தான் இருக்குன்னு நினைக்கிறேன். இந்த சைடில் இருக்கிறது தான் கல்லறை. அது பொதுமக்களுக்கானதா இல்லை வேறு யாருக்குள்ளதுமா எனக்கு தெரியல. ஆனால் கல்லறை இருந்தது பார்த்தேன் சைடில். இங்கே பாருங்கள், இந்த இடத்துல கற்சாடிகள் வச்சுருக்கிறாங்க பாருங்கள். 6 கற்சாடிகள் வந்து வச்சுருக்கிறாங்க பார்த்தீங்களா. இங்கே நிறையா பெஞ்ச்லாம் இருக்குது. அப்படி மக்கள் வந்தாங்கன்னா இதில் அந்த கெபியை தரிசனம் செய்துட்டு அப்படியே இந்த பெஞ்சில் அமர்ந்து ஓய்வெடுக்கலாம். பாருங்கள், அதுலேயே ஏகப்பட்ட மரங்கள் இருக்குது. எனக்கு ரொம்ப பிடிச்ச விஷயமே இந்த ஆலயத்தில் நிறைய மரங்களை நட்டி வச்ச ஒரு விஷயந்தான். ரொம்ப அற்புதமாக இருக்குது பாருங்கள் பார்ப்பதற்கே. ஒரு இயற்கையான ஒரு சூழலில் அழகான ஒரு ஆலயத்தை நான் சந்தித்தேன். இந்த ஆலயத்தை நீங்கள் பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா நம்ம தூத்துக்குடிக்கு வந்தீங்கன்னா அலங்காரத்தட்டு அப்படிங்கிற பகுதியில் தான் அன்னையின் ஆலயம் இருக்கின்றது. சரி நண்பர்களே, மீண்டும் அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கின்றேன். அதுவரை உங்களிடமிருந்து வணக்கம் கூறி விடைபெறுவது உங்கள் அன்புக்கு சொந்தமான உங்கள் அன்பு அறிவிப்பாளர் ஆர் ஜூடு. வணக்கம் அன்பு.